அவர் வந்து பனிஷ்மெண்ட் சொன்னவர் தான். ஆனா பனிஷ்மெண்ட் சொன்னதுக்கு அப்புறம் எங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்றதை நீங்க கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன்.
ரகளைகள் ஆரம்பம். பொம்பளைகளை தொடக்கூடாது, பொருள்களை விடக்கூடாது.
அது தப்பு. நான் பேசும்போது அவர் வந்து வேணும்ட்டே ஓவர்லாப் பண்ணி பேசுறாரு.
அப்படி இல்ல, அப்படி இல்ல.
கொஞ்சம் ஏன் அப்படி போக சொல்லுங்க. இல்ல நான் கூட அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா உட்கார எனக்கு பிடிக்கல.
யாரும் ஓவர்லாப் பண்ண
நான் பாட்டு கை
நீங்க கொடுக்குற பனிஷ்மெண்ட் மட்டும் வந்து ரொம்ப நல்லா இருக்கா?
எல்லாரும் பேசுவாங்க.
டேய் நான் செத்துறேன்டா, போப்பா, என் படத்தை தாண்டி போ.
இல்ல இல்ல, ஒரே நிமிஷம். நான் ஏன்
ரொம்ப நேரமா பேசிட்டு
இல்ல, நான் முடிச்சா சத்தியமா
இல்ல.
ஏன் இப்ப உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே?
இல்ல கம்ரு ஆக்சுவலி பேசவே இல்லையே. நான் பேசுனேன், அவர் சம்பந்தப்பட்டவர். நீங்க எதுக்கு பேசுறீங்க? உங்களை யாருமே கேட்கவே இல்லையே. நீங்க பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டீங்கல்ல.
நான் கொடுக்கல, அவர் கொடுத்தார்.
பேக் அடிச்சிட்டான் பாத்தியா? நான் தான் சொன்னல பேக் அடிச்சிரேன், பேக் அடிச்சிட்டான் பாரு. இவன் தான் ரேமிஸ்டிரியோட.
நீங்க கொடுத்த ஐடியா தானேங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசக்கூடாது, நீங்க கொடுத்த ஐடியா தானே.
புடுங்கு, அதெல்லாம் ஒரு கணிக்க மாட்டாங்க, அவ்வளவுதான்.
அப்போ அதுக்கு இன்வால்வ் ஆகுறது நானு, அவரு. அவர் அவருடைய கருத்தை சொல்லணுமா வேண்டாமா?
புதுசு புதுசா இருக்காங்க.
அவரை சொல்ல விடுங்க முதல்ல. அவரை சொல்ல விடுங்க. அதுக்கப்புறம்
ஓ மண்டையில இருக்கிறது என் மண்டையில ஏத்த நினைக்காத, என்ன சுதந்திரமா வாழ விடு.
ஏங்க
அவர் பேசினாரு, கமருதீன் பேசினாரு.
அவர் கமருதீன் தான் பேசணும். நீங்க எதுக்கு விக்கல்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க?
கேன ஒருத்தன் கிடைச்சிட்டான்னா என்ன வேணாலும் பேசுவீங்க, அதுக்கு நான் தான் கிடைச்சேன்.
சரி விடுங்க, வேற ஏதாவது பத்தி பேசுவோம்.
விக்ரம் இவர்
Why are you giving importance to Vikkals?
நீங்க சொல்லி கேக்குறேன்.
ஓகே.
தேவையில்லாம என்ன நீ எங்கேயாவது நீ கோத்து விட்டு திரியற நீ.
சாரி சார், எனக்கு
இதுக்கு முன்னாடி வந்து டேய் கொஞ்சம் அமைதியா இருக்கியாடா.
Sabari please, it's not joke.
ஏன் இப்ப உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே?
என்னன்னா இதுக்கு முன்னாடி வந்து எல்லாம் மைக் மறைச்சு பேசியிருக்காங்க தான், ஓகேவா? நானே கண்ணெதிர்க்க பார்த்துருக்கேன்.
சார் சார் புலம்பாதீங்க சார், ஏன் சார் புலம்பிட்டே இருக்கீங்க சார்?
எவனோ உருட்டி விட்டா அந்த உருட்டை நம்பிட்டு நம்ம போல போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ரெண்டு பேரால தான் ஆச்சு அப்படின்றத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நான் பண்ணலன்னா இல்ல, குற்ற உணர்ச்சி இல்லைன்னா இல்ல, ஓகேவா?
ஐயோ அம்மா,
என்ன பை கண்ணுல விழுந்துருச்சா?
கருத்து விழுந்துருச்சியா?
இதெல்லாம் ஓப்பனா தான் பேசுறேன். பேசவே கூடாதுன்றது வந்து அது எந்த விதத்துலயும் ஒரு நியாயம்ன்றது இல்ல.
பேசாத பத்தி பத்தி தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காத பையன், பிரச்சனை உண்டாக்காத வேலையை ஏதாவது கலவரத்தை உண்டாக்கிட்டு இருப்ப.
இல்ல சார்.
அமித், என்னால வந்து என்னோட கேம் அதை அஃபெக்ட் பண்ணுது, புரியுதுங்களா? டீ காஃபி ஒரு
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, பொச்சக்கல்ல நான் பயில பருப்பு.
இருங்க, டீ காஃபி மில்க் குடிக்காம உங்க கேம் நல்லா தான் போகுது, ஓகேவா? அது வந்து கோவத்தை தான் உண்டாக்குதே தவிர அந்த கோவத்துக்கு வந்து
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
நான் வாண்டடா இது பண்ணல, நீங்க வாண்டடா பண்ணீங்கன்னா நீங்க கேட்கலாம்.
இந்த கேம் வந்து பேச
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த அழுக அழுகிறியடா.
அழுகுறியா?
ஸ்ட்ராட்டஜி மாதிரி உங்களுக்கு தோணுது. If you want to take it as a show, it's not a stand up comedy show, okay?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு.
ஆனா உங்க பெயின் என்னன்னு எனக்கு புரியுது.
I understand.
காலியா நான் இல்லைன்னு சொல்ல.
சரி,
பாத்தீங்களா?
பாத்தீங்களா நண்பர்களே, என்ன ரோசனை பண்றானுவா.
பேசக்கூடாதுன்றது இவங்களோட பர்சனலான ஒரு விஷயத்தை நான் பிரிக்கணும்னு அந்த மாதிரிலாம் எந்த ஆசையும் கிடையாது.
என்னாச்சு?
ஷாக்காமா.
Okay okay okay.
Bigg Boss freeze பண்ணி மிச்ச யாரையும் சொல்லல. உங்க ரெண்டு பேரால தான் மொத்த வீட்டுக்கும் அஃபெக்ட் ஆச்சுன்னாங்க.
என்ன இப்படி பண்ணா சரி, பிரச்சனை பெருசா என்ன செய்வீங்க?
பிரச்சனை பெருசா போயிருச்சுன்னா நான் போடவே இல்ல, அட்மின் போட்டான்னு சொல்லி தப்பிச்சிருவேன்.
வீடா ஹவுஸ் மேட்ஸா இப்படி ஒண்ணு பண்ணா நல்லா இருக்கும் தான் நான் போய் சொன்னேன் அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். இவங்க பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க.
எனக்கு ஏன் சொன்னா நீங்க ரெண்டு பேர் பேசுறதுல பிரிக்கணும்னா பர்சனலா எனக்கு ஒரு இது கிடையாதுங்க.
பண்ணி பையில போயேன், அவ ஒரு லூசு, நீ ஒரு கிறுக்கன்.
நாங்களும் பர்சனலா
பாரு, please.
புரியல பாரு, எதுக்கு நீங்க ரிப்ளை கொடுக்குறீங்கன்னு எனக்கு புரியல.
புறாம உனக்கு இப்ப.
மாப்பிள அதெல்லாம் இல்ல மாப்பிள, அதெல்லாம் ஏதாவது வேற ஏதாவது ட்ரிக் வச்சு.
We will listen to you. We will listen to you.
இல்ல, ஒரு சில நேரத்துல இன்டரப்ட் பண்ணீங்க.
Definitely.
சோ அந்த கணக்குக்கு
அதுக்கு இன்னும் எத்தனை கணக்கு இருக்கு?
இல்ல, வேணாம்,
இன்னும் ஒரு ரெண்டு மூணு தடவை.